ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம இப்போ பார்க்குறது வேத பாடசாலை தொடர்பான பல அனுபவங்களை பார்க்குறோம். அதில் விழுப்புரம் பாடசாலை 1960களில் நடந்த ஒரு சம்பவம். அங்கே இருக்கிற சில பெரிய பசங்க சுவரேறு குதித்து பக்கத்தில் தேட்டரில் படம் பார்க்க போயிட்டா. ராத்திரி செகண்ட் ஷோ. இவர் என்ன பண்ணுறார், மடத்தில் அந்த பாடசாலை மேனேஜர் வந்து பெரியவளுக்கு தபால் எழுதியிருக்கார். இது போல் வெளியில் போய் அப்பப்போ சாப்பிட்றதா தகவல் வருது, இது போல் சுவரேறி குதித்து சினிமா தேட்டருக்கு போன தகவலும் வந்தது, என்ன பண்ணுறதுன்னு கேட்டு எழுதியிருக்கா. பெரியவாப்ப கார்வேட் நகர் ஆந்திராவில் இருக்கா, அங்கே வர சொல்லி தபால் போட்டான். இந்த மேனேஜர் என்ன பண்ணார், மடத்து இந்த வேத பாடசாலையில் இருக்கிற வாத்தியார், அதாவது பாடம் சொல்லித்தரக்கூடியவர், பசங்களெல்லாம் கூட்டுண்டு அங்கே போயிட்டார். இவர் என்ன நினச்சின்னு இருக்கார் மேனேஜர், Periyava வந்து எல்லாரையும் சத்தம் போட போகிறார். இந்த பசங்கள்லாம் என்ன எல்லாம் சினிமாவுக்கு போகிறோம்ல, எல்லாம் இஷ்டத்துக்கு வெளில போய் சாப்பிட்றல, இது என்ன நினச்சின்னு இருக்கள், இந்த மடம்னா இப்படி இருக்கணும், கட்டுக்கோப்பாக இருக்கணும், அப்படிலாம் Periyava கண்டிப்பார்னு நினச்சி மேனேஜர் போயிருக்க. இவ போன உடனே Periyava எல்லாரையும் கூப்பிட்டு உட்காந்து வச்சு எல்லாம் ஆசுவாசப்படுத்தின்னு வந்த உடனே அவளை பற்றி விசாரித்து வேதம்லாம் சொல்ல வச்சு, இங்கே உக்ரானத்தில் சமையல் கட்டில் யார் பொறுப்பாக இருக்காளோ அவளை கூப்பிட்டு, இவெல்லாம் பார்த்துக்கோ, இந்த பசங்கள்லாம் பார்த்துக்கோ, இவெல்லாம் என்ன கேட்டாலும் நீ பண்ணித்தரணும், இவ என்ன கேட்டாலும் என்ன சாப்பாடு ஐட்டம் கேட்டாலும் நீ பண்ணித்தரணும். போங்க குழந்தைகளா, எல்லாம் சந்தோஷமாக இருங்கோ, கோவில் குளம்லாம் இருக்குது, எல்லாம் சுற்றி பாருங்கோ, போங்கோ அனுப்பிச்சிட்டு.
என்னடா அது Periyava ஏதோ கண்டிப்பாக நினச்சி பார்த்தா Periyava கிட்ட வந்து உட்காந்தோடனே உங்களுக்கு சாப்பாடெல்லாம் நன்னா இங்கே போடுவா, நன்னா கவனிப்பா அப்படின்னு உக்ரானத்தில் இருக்கிறவரை கூப்பிட்டு Periyava சொல்கிறாளே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கார். சரி, அப்புறம் நாளைக்கு ஒரு நாள் கழித்து ஏதாவது சொல்லுவார் போல இருக்கு. பசங்க இப்போ தானே வந்திருக்கு, வந்த உடனே பசங்கள்கிட்ட எதுக்காக இதை பற்றி சொல்லுவானே அப்படின்னு கூட Periyava இருக்கலான்னு நினச்சிண்டு மேனேஜரும் சாதாரணமாக இருந்துட்டார். இந்த பசங்களை பார்த்தேன்னா பெரியவாளே கூப்பிட்டு சொன்ன உடனே உற்சாகமாக எடுத்த பசங்கள் எல்லாம் ஒரு ஒரு ஐட்டம் சொல்கிறது, எல்லாம் என்ன சாப்பாடு கேட்டாலும் அதெல்லாம் கிடைக்கிறது. அங்கங்கே சுற்றுறா. இந்த இடமே கார்வெட்டாக ரொம்ப அற்புதமாக இருக்கும். Periyava கேம்ப் இருக்கிற இடம் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். குளக்கரை எல்லாமே இருக்கும் அந்த இடத்துல. எல்லாமே சுற்றுறது, ஜாலியாக சுற்றுறது. Maha Periyava அப்பப்போ கூப்பிட்டு இந்த வேதம் சொல்ல சொல்லுவா, சாகையதான்னு ஒன்று சொல்ல சொல்லுவா. Periyava எப்பப்போ கூப்பிட்றாரோ வந்து அதெல்லாம் சொல்லிட்டு போயிடும். இந்த குழந்தைகள் எல்லாம் சொல்லிட்டு போயிடும். கிட்டத்தட்ட நம்மளாம் வேதம் படிக்கிறோம், ஒரு இதுக்கு Periyava கூப்பிட்டு அந்த இடத்துக்கு வந்துருக்கோங்கிற ஒரு உணர்வு இல்லாமல் இந்த பசங்கள்லாம் எப்படி இருக்குன்னா ஏதோ ஒரு எக்ஸ்கர்ஷன் வந்த மாதிரி சொந்த நம்ம கிராமத்தில் போவோம் இல்லையா, வெக்கேஷனுக்கு போவோம், ஒரு தாத்தாவாத்துக்கு பாட்டியாத்துக்கு பெரியமாவத்துக்கெல்லாம் போவோம் பற்றில, அது மாதிரி ஒரு இடத்துக்கு நம்ம வந்திருக்கோங்கிற மாதிரி நல்லா ஜாலியாக இருக்க பசங்கள். பசங்களுக்கு வெக்கேஷன் விட்டால் எப்படி இருக்கும் இல்லை? வெக்கேஷன்லாம் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏப்ரல் எக்ஸாம்லாம் முடிஞ்சு இந்த மே மாதம்லாம் விட்டாச்சுன்னா பிடிக்கவே முடியாது. என்னென்ன விளையாட்டோ விளையாடும், என்னென்ன சாப்பிடோ சாப்பிடும், எங்கெங்கே சுத்தணுமோ சுத்தம், எல்லாம் அவ்வளோ உற்சாகமாக இருக்கும். கிட்டத்தட்ட அது போல் இந்த குழந்தைகள் அத்தனை பேரும் ஏதோ ஒரு லீவுக்கு வந்த போல் அந்த இடத்துல நல்லா சுற்றி அனுபவிச்சுட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு வாரமாக கடந்து போச்சு, ஒரு வாரம் தாண்ட போகிறது. இந்த மேனேஜர் பார்க்குற, என்னடா அது ஒன்றுமே சொல்லலை Periyava, நம்ம இவ்வளோ தூரம் தபால் எழுதணும், இதெல்லாம் நம்ம சொன்னால் குழந்தைகள் எந்த அளவுக்கு கேட்கணும் சொல்ல முடியாது. Periyava சொன்னால் நான் சுக்க சொல்லுவார், எப்படி சொல்லணுமோ சொல்லுவார், அதுக்காகத்தான் அவர் கூப்பிட்டுட்டு வந்தோம், இன்னும் சொல்லவே இல்லையே அப்படின்னு அவரோட மனசுக்குள்ளே ஓடிட்டுருக்கு. இதை பெரியவாட்ட போய் சொல்ல முடியாது. என்ன Periyava நீங்கள் இன்னும் சொல்லவே இல்லை, இந்த குழந்தைகளை நீங்கள் கண்டிக்கணுமே Periyava, நாளைக்கு நான் அவள் முகத்தை பார்த்துட்டு ஒரு வேலை சொல்கிறேன் அப்படின்னா அவள்லாம் ரொம்ப சாஃப்டாக என்கிட்ட இருக்கணும் Periyava அப்படின்லாம் சொல்கிறேன். ஆனால் Periyava அவள்கிட்ட ரொம்ப ரொம்ப என்ன குதூகலமாக பேசுகிற இந்த பசங்கள்கிட்டெல்லாம். அவள் வேதம் சொல்கிறத கேட்கறது, அவளோட சந்தேகங்களுக்கு பதில் சொல்கிறது, அவள் விருப்பப்பட்டப்ப என்ன வேணுமோ போய் சாப்பிட்றது, இஷ்டத்துக்கு சுற்றுறது, இப்படியே போயிட்டு இருந்தது. ஒரு வாரம் 10 நாள் ஆயிடுத்து.
அடுத்த நாள் ஊர் கிளம்புற சொல்லிட்டா, Periyava சொல்லிட்டா கிளம்பலாம். ஆனால் அந்த மேனேஜர் இருக்கார் இல்லையா, நீ மட்டும் இரு, நீ அடுத்த நாள் போய்க்கலாம் அப்படிங்கிற. இந்த பசங்களையும் இந்த வாத்தியாரையும் போகலான்னு சொல்லிட்டா, Periyava சொல்லிட்டா, நீங்கள் ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டா. ஆனால் இந்த மேனேஜர் இருக்கார் இல்லையா, அவர் மட்டும் இரு, நீ அடுத்த நாள் போகலாம் அப்படின்னு Periyava சொல்லியிருக்கா. அடுத்த நாள் போகலான்னு சொல்லியிருக்கா. என்ன காரணம் யோசிக்கிறார் மேனேஜர். என்னடா அது, வாத்தியாரையும் பசங்களையும் அனுப்புகிறார், நம்மளை எதுக்கு அடுத்த நாளுக்கு போக சொல்லணும்? ஒரு வாரம் இருந்தோமே, ஏதான தகவல் நமக்கு சொல்லணும்னு அந்த ஒரு வாரத்தில் Periyava சொல்லியிருப்பாளே. பசங்களுக்கும் எந்த விதமான இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுக்கல, பசங்களையும் எந்த விதத்துலேயும் கண்டிக்கலை, ஊருக்கும் போக சொல்லியாச்சு. ஊருக்கு போகிற நேரத்தில் நிச்சயமாக Periyava வால் கண்டிக்க மாட்டா. ஏன்னா முடிச்சுட்டு போகிறப்ப அந்த சமயத்தில் சொல்லுவாளை, யாரும் சொல்ல மாட்டா, கண்டிக்க மாட்டா அப்படின்னு இந்த மேனேஜர் யோசிக்கிறார். நம்மளை மட்டும் எதுக்கு இருக்க சொல்லணும்? நம்மக்கிட்ட என்ன சொல்லுவார்? நம்மக்கிட்ட சொல்கிறத இவாழ்கிட்டயே சொல்லலாமே. ஒருவேளை இப்படிலாம் நீ பார்த்துக்கணும், இப்படிலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம கொடுத்தால்னா அது இந்த பசங்களுக்கும் கொடுத்தால்தானே பொருத்தமாக இருக்கும் அப்படின்னெல்லாம் யோசிக்கிறார் இந்த மேனேஜர். அடுத்த என்னாச்சு, இந்த பசங்கள்லாம் கிளம்பியாச்சு. விழுப்புரம் பாடசாலையிலேருந்து வந்த பசங்கள், அவர்களுடைய வாத்தியார், அதாவது வேத பாடங்களை சொல்லி கொடுக்கக்கூடியவர், இவெல்லாம் விழுப்புரம் கிளம்பியாச்சு. யார் இருக்கா? மேனேஜர் மட்டும் இருக்கார். அடுத்த நாள் மேனேஜரை வந்து பார்க்க சொல்லியிருக்கார். இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.